திருவாரூரில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டதற்கான காரணங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் வரை தேர்தலை நடத்த வேண்டாம் என தமிழக அரசு கேட்டுக்கொண்டதாக ஆணையம் விளக்கமளித்துள்ளது. இது பற்றி விரிவான தகவலுடன் தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் அபினேஷ். அவரிடம் கேட்கலாம். அபினேஷ், தேர்தல் ரத்து செய்யப்பட்டதற்கான காரணங்களை தற்போது தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அதில் அதிமுக அதாவது தேர்தலை ஏப்ரல் மாதம் வரைக்கும் நடத்தக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கு. எதற்காக, ஏன்?
நித்யா, இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கடந்த டிசம்பர் மாதம் ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருந்தது. அதாவது காலியாக இருக்கக்கூடிய திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகிற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவித்திருந்தது. எதிர்கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை, அதாவது நேற்று தேதி இட்ட ஒரு அறி அறிக்கையை இன்று காலை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அதாவது திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை அறிவித்திருந்த ஆணையை ரத்து செய்திருக்கிறது. இது தொடர்பான ஒரு மிக விளக்கமான ஒரு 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 கடிதத்தையும் இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அதில் மூன்றாவது பாயிண்ட் என்ன குறிப்பிட்டிருக்கிறது என்று சொன்னால், தலைமை செயலாளர், தமிழக அரசின் தலைமை செயலாளர் கடந்த மூன்றாம் தேதி அன்று இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு மிக தெளிவான ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதாவது திருவாரூர் மாவட்டம் என்பது கஜா புயல் பாதிப்பால் கடுமையான பாதிப்புகளில் உள்ளான ஒரு மாவட்டம். எனவே அந்த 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 மாவட்டத்தில் இன்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை, புயல் நிவாரண பணிகள் இன்னும் முழுமையாக நிறைவடையவில்லை. எனவே ஏப்ரல் மாதம் வரை அந்த அந்த பகுதி அந்த மாவட்டத்தில் தேர்தல் நடத்தக்கூடாது என்கிற ஒரு கடிதத்தை தமிழ தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் கடந்த மூன்றாம் தேதி அன்று எழுதி கடிதம் எழுதியிருக்கிறார். குறிப்பாக அந்த புயல் நிவாரண பணிகளில் ஈடுபட ஈடுபடக்கூடிய அந்த அதிகாரிகள் தேர்தல் பணிகளுக்கு ஈடுபடுத்தப்படுவார்கள். எனவே அங்க அந்த பகுதிகளில் நிவாரண பணிகள் முழுமையாக சென்று சேராது. அதே போல பொதுமக்களும் அந்த பகுதியில வந்து இயல்பு நிலைக்கு இன்னும் முழுமையாக திரும்பவில்லை. குறிப்பாக பள்ளிக்கூட பள்ளி கூடம் செல்லக்கூடிய மாணவர்கள் வரக்கூடிய பொதுத் தேர்வு என்பது மார்ச் மாதம் நிகழவிருக்கிறது. எனவே இது இவற்றையெல்லாம் காரணமாக மேற்கோள் காட்டி தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் ஒரு கடிதத்தை அளித்திருந்தார். அதை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கும் இந்திய தேர்தல் ஆணையம் அனுப்பி வைத்து அந்த பகுதிகளில் இயல்பு நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதையும் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிந்திருக்கிறது. அதுக்கு பிறகாகத்தான் நேற்று முன்தினம் ஒரு அறிக்கையை வந்து அனுமதி அளித்திருந்தது. அதாவது புயல் பாதித்த திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் அந்த புயல் பாதிப்பு நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளலாம், அதற்கு எந்த தலையீடும் இல்லை, ஆனால் ஆனால் தடையும் இல்லை, ஆனால் எந்த அரசியல் தலையீடும் இருக்காமல் அதை அதிகாரிகள் மூலமாக செய்ய வேண்டும் என்கிற அனுமதியை அளித்திருந்தது. இருந்த போதிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய டி ராஜா அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அதையும் இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கோள் காட்டியிருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக தமிழக தேர்தல் அதிகாரிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார்கள். அதாவது திருவாரூர் மாவட்டத்தினுடைய தேர்தல் அதிகாரி ஒரு அங்க இருக்கக்கூடிய கள நிலவ நிலவரங்களை சேகரித்து ஒரு கடிதத்தை தர வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில நேற்று முன்தினம் ஒரு விரிவான ஒரு அறிக்கையை அந்த மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய, அதே போல அந்த மாவட்டத்துடைய தேர்தல் அதிகாரி இருக்கக்கூடியவர் அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில அந்த அந்த பகுதிகளில் இன்னும் இயல்பு நிலை சரி வரவில்லை. குறிப்பாக அவர் அவர் அளித்திருந்த ஒன்பது குறிப்புகள் அனுப்பியிருக்கிறார். அதாவது இந்த அந்த மாவட்டத்தில் இன்னும் முழுமையாக நிவாரண பணிகள் சென்று சேரவில்லை. அந்த பகுதிகளில் இன்னும் பொங்கல் பண்டிகை வர இருக்கிறது. இந்த மக்கள் ஏற்கனவே பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நிலையில் தேர்தலுக்கு இன்னும் தயாராகவில்லை. அதே போல அங்க இருக்கக்கூடிய வணிகர்கள் ஏற்கனவே பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதால் அவருடைய கட்டமைப்புகள் இன்னும் மேம்படவில்லை. அதே போல மாணவர்கள் கல்லூரி கல்லூரி பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு இன்னும் இரண்டு மாதத்தில் மிக முக்கியமான தேர்வுகள், பொதுத் தேர்வுகள் வர இருக்கிறது. எனவே அதனால் அவர்களும் நேரடியாக மறைமுகமாக இதில் பாதிக்கப்படுவார்கள் எனவும், அதே போல பல்வேறு காரணங்கள் காரணங்கள் காரணமாக பொதுமக்களும் இதற்காக இந்த தேர்தலுக்கு தயாராகவில்லை. எனவே இந்த இதை இவற்றையெல்லாம் காரணம் ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அனைத்து கட்சி கூட்டத்தையும் அன்றைக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி கூட்டியிருந்தார். அதில் பெரும்பாலான பெரும்பாலான கட்சிகள் தேர்தலை தற்போது தள்ளி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியிருந்தார்கள். எனவே இந்த சூழ்நிலை, இந்த அறிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் கருத்தில் கொண்டிருந்தது. ஏற்கனவே தலைமைச் செயலாளர் கடிதம், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநிலங்களவை உறுப்பினர் டி ராஜா அவர்களுடைய கடிதம், அதே போல அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், அதே போல வணிகர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் என பல்வேறு அறிக்கைகளை கண்டறிந்து திருவாரூர் மாவட்டத்திற்கான தேர்தலை தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ரத்து செய்திருக்கிறது. இதன் மூலமாக அந்த ஏற்கனவே தமிழக அரசு அறிவித்திருந்த அந்த பொங்கல் சிறப்பு பரிசு தொகை ரூபாய் ஆயிரம் ரூபாய் பணம் என்பது திருவாரூர் மாவட்டம் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் வழங்கப்படும் என அறிவித்திருந்தது இன்றிலிருந்து. அது தற்பொழுது இந்த தேர்தல் ஆணைய தேர்தல் அறிவிப்பு ஆணையை ரத்து செய்ததன் மூலமாக திருவாரூர் மாவட்டத்திற்கும் அந்த பொங்கல் பரிசு சிறப்பு தொகையோடு பரிசு தொகுப்போடு ரூபாய் ஆயிரம் ரொக்கமும் இன்று முதல் திருவாரூர் மாவட்டங்களுக்குரிய நியாய விலைக்கடைகளில் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் ஆஹ் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள். இது தொடர்பாக தமிழக அரசு இன்றைக்கு ஆஹ் திருவாரூர் மாவட்டத்துக்கும் சேர்த்து ஒரு அரசாணையை வெளியிட இருக்கிறது. எனவே இந்த பத்து காரணங்களை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கோள் காட்டி இந்த தேர்தலை ரத்து செய்திருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் பத்தொன்பது தொகுதிகளுக்கும் சேர்த்து வருகிற ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை தேர்தல் இல்லை. எனவே நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தேர்தலோடு தான் இந்த இடைத்தேர்தலும் சேர்ந்து நடைபெறுவதற்கான நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை பல்வேறு எதிர்க்கட்சிகள் பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஆதரித்தும் விமர்சித்தும் குறிப்பா குறிப்பாக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் இதை ஆதரித்து வருகிறார்கள். எனவே இந்திய தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக பத்து காரணங்களை அளித்திருக்கிறது. நித்யா.
திருவாரூரில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டதற்கான காரணங்களை தற்பொழுது தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் வரை தேர்தலை நடத்த வேண்டாம் என தமிழக அரசு கேட்டுக் கொண்டதாகவும் ஆணையம் ஒரு நீண்ட ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறது. இது பற்றி தகவலை எமது செய்தியாளர் அபினேஷ் வழங்க கேட்டோம்.